Hello everyone, இன்னைக்கான டாபிக் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெல்லாம் பரவி இருந்தது, அதை யாரெல்லாம் எந்த இயர்ல கண்டுபிடிச்சாங்கன்றது தான் இன்னைக்கான டாபிக்.
ஃபர்ஸ்ட் வந்து 1921ல ஹரப்பா என்ற இடத்தை வந்து RB Dayaram Sahni வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
1922ல மொகஞ்சந்தாரோ அப்படின்ற பிளேஸை வந்து RD Banerjee கண்டுபிடிச்சிருக்காரு.
1929ல வந்து அம்ரி அண்ட் கோட்டஜி என்ற இடத்தை வந்து MG Majumdar கண்டுபிடிச்சிருக்காங்க.
1953ல ஆலம்கிர்பூர் அப்படின்ற பிளேஸை பாரத் ஷேப் சமாஜ் கண்டுபிடிச்சிருக்காரு.
1953ல ரூப்பார் என்ற இடத்தை வந்து யக்னதத்தா சர்மா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
1957ல லோத்தல் அப்படின்ற பிளேஸை SR Rao கண்டுபிடிச்சிருக்காரு.
1959ல காளிபங்கன் என்ற இடத்தை வந்து BP Lal மற்றும் BK Thapar வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
1964ல சர்கோட்ரா அப்படின்ற பிளேஸை JP Joshi கண்டுபிடிச்சிருக்காரு.
1968ல டோலவிரா என்ற இடத்தை வந்து JP Joshi கண்டுபிடிச்சிருக்காங்க.
1974ல பனவாலி அப்படின்ற பிளேஸை வந்து RS Bisht கண்டுபிடிச்சிருக்காரு.
1985 to 1990ல தோலாவிரா என்ற இடத்தை வந்து JP Joshi மற்றும் RS Bisht வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ராகி கர்கில் அப்படின்ற பிளேஸை அமரேந்திரநாத் கண்டுபிடிச்சிருக்காரு.
Get like this information from தெரிந்து தெளிவோம்.